Hello friends, welcome back to M S R craft zone. நாம் இன்றைக்கி மோஸ்ட் ட்ரெண்டிங்காக இருக்க பேப்பர் ஜாஸ்மின் எப்படி பண்ணுறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க நம்ம இப்போ வந்து ஜாஸ்மின் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் டிஷ்யூ பேப்பரை ரெண்டு பேப்பர் எடுத்துக்கிறேன். அந்த ரெண்டு பேப்பரில் ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் எடுத்துக்கிறேன். எடுத்து அந்த பேப்பரில் வந்து சைட்லலாம் எக்ஸ்ட்ராவாக டிஷ்யூ பேப்பர் இருந்ததுன்னா அதெல்லாம் நீட்டாக சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்கேல் வச்சு டூ சென்டிமீட்டர் வந்து அதில் மெஷர் பண்ணிவிட்டு நான் இப்போ இந்த ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி நீங்கள் ஜிக்ஸாகாக அந்த பேப்பரை வந்து ஃபோல்டு பண்ணிக்கணும். டூ சென்டிமீட்டர் கரெக்டாக அளவு இருக்க மாதிரி. ஸோ அடையாளத்துக்கு வந்து நான் இங்கே வந்து அந்த டூத்பிக்கை வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்கேல்லையே வந்து மடிச்சுக்கிறேன். நேராக வச்சு மடிச்சுட்டு ஜிக்ஸாகாக நீங்கள் மடிச்சுக்கோங்க. நான் இப்போ இந்த ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி மடித்த பிறகு எக்ஸ்ட்ராவாக இருக்க டிஷ்யூ பேப்பரை கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இப்போ நம்ம லென்த் வைஸ் டூ சென்டிமீட்டர் எடுத்திருக்கோம். இப்போ வந்து பிரெத் வைஸ் டூ சென்டிமீட்டர் நம்ம கேல்குலேட் பண்ணி நமக்கு எத்தனை பீசஸ் வருதோ அதை அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இதில் வந்து எனக்கு வந்து அஞ்சு ஸ்கொயர் பீசஸ் கிடச்சிச்சு. நார்மலாக ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் ஜாஸ்மின் பட்ஸோட அந்த டாப் பார்ட்டை வந்து நம்மளால் பண்ண முடியும். இப்போ வந்து நமக்கு அந்த ஜாஸ்மின் பட்ஸ் செய்கிறதுக்கான பேஸ் வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நான் இன்னொரு பேப்பர் வச்சுருந்தேன்ல, அந்த பேப்பர் எடுத்துக்கிறேன். அதை வந்து ரெண்டாக ஃபஸ்ட்டு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து த்ரீ ஈக்குவல் பார்ட்ஸ் வர மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு சைடு நாலு சைடும் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் வந்து நமக்கு தனித்தனியாக அது கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து கட் பண்ண பிறகு எல்லா சைடும் வந்து இந்த மாதிரி அதை விரித்து விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒன்று ஒன்றா எடுக்கும் போது தனித்தனியாக ஈஸியாக வரும். ஸோ அதை வந்து சைடில் வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஜாஸ்மின் பட் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த அஞ்சு பீஸ் கிடச்சிச்சின்னு ஸ்கொயர் பீஸு, அதில் வந்து ஃபஸ்ட்டு பீஸை எடுத்துகிட்டு அதை வந்து ரெண்டு சைடும் இப்படி ஈக்குவலாக ஃபோல்டு பண்ணிங்கன்னா நமக்கு அந்த சென்டர் கிடச்சிரும். அதை வந்து அது உள்ளே வந்து நம்ம டூத் பிக்கை இப்படி வச்சுட்டு ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும், விட்டுறக்கூடாது. அதை வந்து எப்படி இதோட ஷேப் எப்படின்னா ஒரு பிரமிட்டுக்கு மாதிரி இருக்கும் பார்க்க. ஸோ அதை வெட்டின பிறகு நம்ம அந்த ரெக்டாங்கிள் பீசஸ் நான் ரெண்டாவது பேப்பரில் கட் பண்ணி வச்சுருந்தேன்ல, அந்த ரெக்டாங்கிள் பீசஸை எடுத்து ஒரு மூணு பீஸ் தேவைப்படும் நமக்கு இந்த மாதிரி. ஸோ அந்த மூணு பீஸையும் இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு நான் இப்போ இந்த ஸ்க்ரீனில் பண்ணுற மாதிரி அப்படியே அழகாக பண்ணிக்கோங்க. அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு இந்த ப்ராசஸை. ஸோ நீங்கள் அதை பார்த்து அப்படியே பண்ணிவிடுங்க. அந்த மூணு பீஸையும் இந்த மாதிரி பண்ணின பிறகு அதை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ஒரு வெள்ளை கலர் துணி தைக்கிற நூலை எடுத்து நல்லா வந்து அதை சுற்றி பூ கட்டுற மாதிரி அதுக்கு வந்து அந்த முடிச்சு போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து டூத் பிக்கை விட்டு அதை வெளியே எடுத்துட்டு சைடு அந்த பேப்பர் வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும். ஸோ வந்து அதை நம்ம வந்து இப்படி விரித்து விட்டு லைட்டாக வந்து ரெண்டு சைடும் கட் பண்ணி விட்டுடணும். விட்டுட்டு இந்த மாதிரி திருக்கி விட்டுடணும், இந்த மல்லிப்பூக்கு இருக்க காம்பு மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து மெடிக்கல் ஷாப்லலாம் இந்த டேப் கிடைக்கும். இது வந்து ஃபார்ட்டி ருபீஸு. ஸோ இந்த இது பேர் வந்து சர்ஜிக்கல் பேப்பர் டேப்புன்னு கேட்டால் கிடைக்கும். இந்த பேப்பர் வந்து நம்ம இந்த நூல் அதுக்கப்புறம் அந்த காம்பு வந்து கொஞ்சம் இன்னும் தடிமனாக தெரிகிறதுக்காக இதை ஒட்டி நம்ம அதையும் வந்து நல்லா அப்படி திருகி விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட் பண்ணி விட்டுட்டோம்னா ஜாஸ்மின் பூ ரெடி ஆகிடும். இப்போ வந்து அந்த பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டாகவே இருக்கிறதுனால ஜாஸ்மின் பூவும் ஒயிட்டுன்றதுனால கிளியராக தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஸோ அதனால் வந்து நான் இப்போ இந்த டார்க் பேக்ரவுண்டில் இன்னொரு வாட்டி உங்களுக்கு இதை செஞ்சு காட்டிடுறேன். ஸோ வந்து ஃபஸ்ட்டு அந்த ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பேப்பரை எடுத்து அதுக்கு சென்டர் பார்த்துட்டு டூத் பிக்கால் வந்து நீங்கள் சென்டரில் வச்சு அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பை கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து பேப்பர் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பேப்பர்ஸை வந்து மூணு பேப்பர் எடுத்து அந்த ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நான் நினைக்கிறேன். அதை விட ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் செய்கிற ப்ராடக்ட் வேணும்னா எனக்கு அந்த மேலே தெரிகிற watsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்கான டீட்டெயில்ஸை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு அந்த மல்லிப்பூவோடைய அது மேலே வைக்கிற அந்த மூணு ரெக்டாங்கிள் பேப்பரையும் வச்ச பிறகு அதை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு துணி தைக்கிற நூலை, வெள்ளை கலர் துணி தைக்கிற நூலை வச்சு நல்லா டைட்டாக வந்து அந்த பேஸில் வந்து கட்டி விட்டுட்டு டூத் பிக்கை விட்டு அந்த பூவை வெளியே எடுத்துடணும். எடுத்த பிறகு சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா பேப்பரை வந்து கட் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து அதை திருகி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த நூலை மறைக்கிறதுக்காக அந்த பேப்பர் டேப்பு நான் சொன்னேன்ல, அந்த பேப்பர் டேப்பை எடுத்து சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் மல்லிப்பூ காம்போட சைஸ் அளவுக்கு நம்ம கீழே வந்து கட் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளோட பேப்பர் மல்லிப்பூ வந்து ரெடி ஆயிரும். நான் இன்னும் கொஞ்சம் மல்லிப்பூ வந்து இப்போ செஞ்சு வச்சுருக்கேன் ஆல்ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த மல்லிப்பூங்களுக்கு வந்து அந்த காம்புக்கு வந்து பெயிண்ட் அடித்தா தான் நமக்கு வந்து அந்த ஒரிஜினல் மல்லிப்பூவுக்கான அந்த லுக் கலர் கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் கேம்லின் பிராண்டில் ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். ஒரு கலர் வந்து பேம்பூ அக்ரலிக் கலர், இன்னொன்று வந்து லெமன் எல்லோ கலர். ஸோ இந்த ரெண்டு கலரில் வந்து அந்த பேம்பு க்ரீனை வந்து ஒரு பார்ட் எடுத்தோன்னா அந்த லெமன் எல்லோ வந்து கொஞ்சம் அதிகமாக ரெண்டு இல்லைன்னா மூணு பார்ட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஒரு பங்குக்கு மூணு பங்குன்ற இதில் வந்து லைட்டாக கொஞ்சோண்டு ஒரு ட்ராப் ஆஃப் தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மல்லிகைப்பூங்களோட காம்புகளுக்கு பெயிண்ட் பண்ணி டூ ஹவர்ஸ்க்கு வந்து காய வச்சிட்டோன்னா நமக்கு வந்து நல்ல அழகான மல்லிப்பூ வந்து ரெடி ஆயிரும். இது வந்து ரொம் ஃபுல் ஒரிஜினல் இல்லைனாலும் உங்களுக்கு அந்த அட்லீஸ்ட் வந்து ஒரு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் ஒரு ஒரிஜினல் மல்லிக்கு ஈக்குவலாக இருக்க மாதிரி வரும். இந்த மல்லி வந்து நம்ம அந்த டேப் சுற்றி பண்ணுறோம்ல, அது இல்லாமலும் நம்ம பண்ணலாம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு பண்ணுற அதே ப்ராசஸ் பண்ணிவிட்டு அந்த நூலை வச்சு கட்டக்கூடாது. கட்டாமல் டூத்பிக்கை விட்டு வெளியே எடுத்துட்டு அந்த கீழே அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்துச்சுல அதை நம்ம அப்படியே வந்து நல்லா திருகிடணும். கையாலே திருக்கிட்டு அந்த கலர் நான் ஒரு இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சோம்ல அந்த கலர் மிக்ஸில் வந்து லைட்டாக ஃபெவிகால் தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த காம்பு பகுதிக்கு வந்து பெயிண்ட் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த ஃபெவிகால் காஞ்ச பிறகு அது நல்லா டைட்டாக க்ரிப்பாக பிடிச்சிக்கும். அடுத்து நம்ம அந்த மல்லிப்பூவோட காம்பு அளவுக்கு வெட்டி விட்டுட்டோம்னா இதுவும் அந்த பூ மாதிரி ரெடி ஆகிடும். அடுத்து வந்து நம்மளோட மல்லி பட்ஸை வந்து நம்ம வாட்டர் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நான் வந்து இங்கே ஃபெவிகால், அக்ரலிக் ஒயிட் கலர், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி, இது மூணுத்தையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மல்லி பட்ஸை வந்து குண்டூசியில் குத்திட்டு அதை வந்து இந்த கம் மிக்ஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு ஒரு மாடலிங் க்ளே மேலே இப்படி குத்தி வச்சுக்கிறேன். இது ஜஸ்ட்டு காய வைக்கிறதுக்காக தான் இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணுறோம். ஸோ நம்ம இப்படி கீழே வச்சுட்டா அந்த அது ஒட்டிக்கும் இல்லையா, அதனால இப்படி நம்ம நிற்கிற மாதிரி அந்த க்ளேயில் வந்து நான் வந்து குத்தி வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து இதை தெர்மாக்கோல் அப்படி இல்லைன்னா கார்ட்போர்டு எதில் எப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்க வைக்க முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் அதை நிற்க வச்சிட்டிங்கட்டு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் விட்டுட்டிங்கன்னா அது நல்லா காஞ்சிரும். ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஜாஸ்மின் பட்ஸ் வந்து ரெடி ஆகிடும். டிஷ்யூ பேப்பரில் செஞ்ச ஜாஸ்மின் பட்ஸ் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இதுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் கொடுப்பீங்க ஹண்ட்ரடுக்குன்றதை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த பூக்கள் பிடிச்சிருக்கான்றதையும் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூக்கள் வந்து ஒரிஜினலுக்கு ஈக்குவல் ஆகாது தான், பட் இருந்தாலும் வந்து நம்மளுக்கு மல்லிப்பூ சீசன் இல்லாத டைமில் இந்த பூக்கள் வந்து நமக்கு இந்த ஸ்கூல் காம்படிஷன், காலேஜ் காம்படிஷன் அந்த மாதிரி டைமில் வந்து இது நமக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஃப்ளார்ஸ்லாம் இப்போ செய்கிறது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் வேணும்னா மேலே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். Until then, thanks for watching friends. Bye.